வணக்கம். இன்று நாம் என்ன பார்க்க போகிறோம்னா, பரிவர்த்தனை வக்ரம். பரிவர்த்தனை பெற்ற கிரகங்கள் என்னென்ன செய்யும், வக்ரம் பெற்ற கிரகங்கள் என்னென்ன செய்யும், இதுக்கு உண்டான விளக்கமும் அதுக்கு உண்டான தொடர்பும். இப்போ ஒருவருடைய ஜாதகத்தில் ஒரு கிரகம் இன்னொரு கிரகமும் பரிவர்த்தனை. இப்போ சுக்கிரன் குரு, சந்திரன் சூரியன், புதன், சனி பகவான், ராகு கேதுக்களை தவிர மற்ற கிரகங்கள் வந்து பரிவர்த்தனை ஆகும். இப்படி பரிவர்த்தனை ஆகிறதுனால அந்த ஜாதகருக்கு என்ன சார் நன்மை அப்படின்னு கேட்டோம்னா, என்ன கேட்டால் பரிவர்த்தனை என்பது ஒரு ஜாதகரின் வந்து சாபமே கண்டி அது வந்து ஒரு வரம் கிடையாது. ஏன்னா நார்மலாக போயிட்டுருக்கிற ஒரு வாழ்க்கையில் பரிவர்த்தனை கிரகம் வந்ததுன்னா, பரிவர்த்தனை கிரகம் வந்து ஏதோ ஒரு நன்மையோ இல்லை தீமையோ செய்ய போகுதுன்னு வச்சுக்க, புரட்சிகரமான ஒரு செயலை வந்து செய்யும். நார்மலாக போகிற வாழ்க்கையில் ஏதோ ஒன்றத்தை திருப்பி போட்டு அதை நம்மளை வந்து அது மூலிமா பயன்படுத்தி இந்த உலகுக்கு வந்து ஏதாவது ஒரு நன்மை செய்ய சொல்லி அந்த கிரகத்தினுடைய தன்மை வந்து நமக்கு அந்த ஜாதகருக்கு செயல்படுத்தும். இப்படி ஒன்றும் இல்லை, ஒரு உதாரண ஜாதகமே, ஒருத்தர் வந்து நல்ல மாதிரியாக போயிட்டுருக்காரு. சூரியன் செவ்வாய் பரிவர்த்தனைன்னு வச்சுங்களேன். அவரை ஏதோ ஒரு தன்மை, செவ்வாய்னா யார்? கணவன். கணவன் மூலியமாக நன்மையோ தீமையோ ஏதோ ஒரு காலகட்டத்தில் காதல் வயப்பட்டு ஏதோ ஒரு தன்மையில் வந்து போய் மாட்டிப்பாங்க. அதன் மூலியமாக தன்னுடைய வாழ்க்கையை இழந்து மறுபடியும் தன்னுடைய இயல்பான வாழ்க்கை ம எந்த தொந்தரவும் இல்லாத வாழணும் அப்படின்ற ஒரு முடிவில் வாழ்வாங்க. ஆனால் ம அவங்க என்ன பண்ணுவாங்க, சில காலங்கள் அப்படியே நகர்ந்து போயிட்டே இருக்கும். அதுக்கப்புறம் மறுபடியும் இல்லறத்தில், திருமணத்தில், இல்லை நண்பர்கள் மூலியமாக ஒரு புதிய ஒரு தொடர்பு கிடைச்சி அதில் வந்து ஒரு புரட்சிகரமான ஒரு வாழ்க்கையை தொடங்குவாங்க. இது வந்து ஒரு உதாரணத்துக்கு தான் சொன்னேன். ஏன்னா செவ்வாய்னா ஒரு பெண்ணுக்கு வந்து கணவன், ஒரு செவ்வாய்னா ஒரு பெண்ணுக்கு வந்து நண்பன். பொதுவாகவே ஆணுக்கும் பெண்ணுக்கும் செவ்வாய்னா நண்பன், செவ்வாய்னா சகோதரன், செவ்வாய்னா பார்ட்னர். அதனால்தான் செவ்வாய் நன்றாக இருந்தால்தான் பார்ட்னர்ஷிப் போடணும் தொழிலுக்கு அப்படின்னு சொல்லுவாங்க. செவ்வாய் யார் ஒருவர் ஜாதகத்தில் வக்கரம் பெற்றிருந்தாலோ பரிவர்த்தனை பெற்றிருந்தாலோ அவங்களுடைய வாழ்க்கை வந்து புரட்டி போடும் அளவுக்கு அவங்களுடைய வாழ்க்கையில் வந்து ஒரு சம்பவம் நடக்கும். இப்போ ஒன்றும் இல்லை, செவ்வாய் பரிவர்த்தனை ஆகிருக்கு யாரோட ஜாதகத்திலே. இந்த வீடியோவை பார்த்துட்டு இருக்கவங்க, கேட்டிருக்கிறவங்க, கேட்டுட்ருக்கவங்களை கூட செக் பண்ணி பாருங்கள். இது வரைக்கும் அந்த நிகழ்வு நடக்கலைனாலும் இதுக்கப்புறம் அது நடக்கும். செவ்வாய் பரிவர்த்தனை வக்கரம் இல்லை ஏதோ ஒரு ஆரம்ப டிகிரியில் இருக்குதுன்னு வச்சுங்க ஒரு ராசியில், அந்த மாதிரி ஜாதகர் என்ன ஆகுனா, நல்லா போயிட்டுருக்கிற லைஃப்பை நண்பர்கள் மூலியமாக இல்லை கணவர் மூலியமாக தன்னுடைய வாழ்க்கையை தொலைக்க வேண்டிய சூழ்நிலையை உருவாக்கும். இதுதான் வந்து செவ்வாயினுடைய பரிவர்த்தனை. இதே போல் ஒன்பது கிரகமும் அதில் ராகு கேதுக்களை நீங்கள் மீதி ஏழு கிரகத்தினுடைய பரிவர்த்தனை வந்து இந்த மாதிரி செயல்படும். இந்த பரிவர்த்தனை வந்து ஒரு மனிதனுக்கு வரமா சாபமான்னு சொல்லிட்டு அதை நீங்கள் தான் முடிவு பண்ணிக்கணும். ஏன்னா என்னுடைய பார்வையில் ஒரு கிரகத்தினுடைய பரிவர்த்தனை வந்து சாபம் தான் சொல்லுவேன். முற்பிறவியில் ஒரு என்ன செஞ்சாரோ அந்த நன்மை தீமைகளை இந்த பிறவியில் வந்து புரட்டி போடுது. நல்லா நார்மலாக போயிட்டுருக்கிற மனிதனுக்கே வந்து கலியுகத்தில் வாழ்வதற்கு வந்து மிக சிரமமான ஒரு காலம். அதில் வந்து பரிவர்த்தனை ஏற்பட்டு பாதி வாழ்க்கையை, அதாவது கிமு கிபின்னு ஒரு சுற்றோடல் இருக்குல்ல, அந்த மாதிரி இவருடைய வாழ்க்கையில் போராட்டத்திற்கு முன்பு போராட்டத்திற்கு பின்புன்னு சொல்லிட்டு ஒரு வாழ்க்கை நகரம். அதுதான் வந்து பரிவர்த்தனை. இப்போ ஒன்றும் இல்லை, பரிவர்த்தனைக்கு உதாரணம் ஒன்று சொல்லணும்னா, அர்ஜுனன் போயிட்டு வில்வித்தையில் வந்து சிறந்து திரௌபதி அம்மாவை வந்து திருமணம் பண்ணிட்டு கூட்டிகிட்டு வருவார். கூட்டிகிட்டு வந்து அம்மா கிட்ட சொல்லும்போது என்ன சொல்லுவார்? அம்மா நான் வந்து ஒரு கன்னி கொண்டாந்துருக்கேன் அப்படின்னு சொல்லிவிடுவார். அவங்க எடா கூடமாக என்ன பண்ணுவாங்க, அஞ்சு பேரும் பங்கிட்டுக்குங்க அப்படின்னுவார். இது வந்து அவங்களுக்கு வரமா அது சாபமா? அவருடைய அண்ணன் வந்து இந்த மாதிரி சூழ்நிலை இருந்துன்னா என்னால் தாங்க முடியாதுன்னு சொல்லிட்டு தர்மர் வந்து நான் வந்து துறவரம் போ போட போகிறேன் அப்படின்னு சொல்லுவார். இல்லை, இதெல்லாம் போக வேண்டிய அவசியம் இல்லைன்னு சொல்லிட்டு அதுக்கு உண்டான மாற்று கருத்தாக புரட்சிகரமான வாழ்க்கையை மூணு அந்த தாய் சொன்ன சொல்லுக்கு கட்டுப்பட்டு அர்ஜுனன், தர்மராஜா அண்டு குந்தி தேவி இவங்க மூணு பேருடைய எண்ண அலைகளை அந்த அஞ்சு பேருக்கும் வந்து திணிச்சு ஒரு பெண் வந்து ஐவரை வந்து கல்யாணம் பண்ணிக்கிற மாதிரி நம்மளுடைய மகாபாரதத்தில் இருக்குது. இது வந்து வரமா சாபமான்னு கேட்டால் சாபம்தான். ஆனால் உலக நன்மைக்காக, உலக சிருஷ்டிக்காக அதை வந்து நமக்கு வந்து எடுத்துரைத்து அவங்க அதன்படி வாழ்ந்து எடுத்துக்காட்டாக இருந்திருக்காங்க. அப்போது வந்து ஒரு கிரகம் இன்னொரு கிரகத்தோடு பரிவர்த்தனை இருக்கிற ஜாதகர் அவர் யாருக்காவது ஒரு ஆளுக்கு வாழ்ந்து காட்டணும், வாழக்கூடிய சூழ்நிலையை உருவாக்கும். நீங்கள் எத்தனை கோடி ஜாதகம் வேணாலும் எடுத்து செக் பண்ணி பாருங்கள். ஒரு கிரகம் இன்னொரு கிரகத்தோடு பரிவர்த்தனை இருக்கிறவங்க யாருக்காவது குழந்தைக்காக, மனைவிக்காக, மக்களுக்காக, தாய்க்காக, தகப்பனுக்காக, தன்னுடைய உறவினர்களுக்காக, இல்லை இந்த பொது விஷயத்துக்காக, பொதுமக்களுக்காக ஏதோ ஒரு தருணத்தில் அந்த ஏழு கிரகங்களில் ஏதோ ஒரு கிரகம் பரிவர்த்தனை வாங்கும்போது ஆனால் அவங்க அதை வந்து வெளியே சொல்லிக்க மாட்டாங்க. அந்த மாதிரி காலகட்டங்களில் அந்த மாதிரி சூழ்நிலைகளை தான் உருவாக்கும் பரிவர்த்தனை என்ற ஒரு நிலைத்தன்மையை. இதே வக்ரம் என்றால் என்னென்னா, வக்ரம்னா இது கிடைச்சே தீரும்.
இது நடந்தே தீரும் அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது வக்ரம் என்றால் ராகு கேதுக்கள் ஆண்டி கிளாக் வைஸில் வலம் வருவாங்க. கிளாக் வைஸில் வந்து நார்மலாக எல்லா கிரகமும் வ வலம் வந்துட்டுருக்கும். அப்போ வக்ரம் என்று சொல்லக்கூடிய ராகு கேதுக்கள் ஆண்டி கிளாக் வைஸில் வலம் வராங்க. அது இல்லாமல் சூரியனை மையப்படுத்தி மீதி இருக்கிற ஐந்து கிரகங்கள் குஜாதி ஐவர்கள்னு சொல்லுவாங்க. செவ்வாய், புதன், குரு, சுக்கிரன், சனி. இந்த ஐந்து கிரகமும் சூரியனுடைய தன்மைக்கு ஏற்றாற்போல் குருவுக்கு ஐந்தில் சூரியன் போகும்போது அதுலேருந்து நூற்றி இருபது நாள் வந்து வக்ரமாக இருப்பார் குரு. அதே போல் சனி பகவான், அதே போல் புதன், சுக்கிரன் அவங்களுடைய தொலைதூர பயணத்திற்கு ஏற்றார் போல் அவங்களுடைய வட்டப்பாதையில் வக்ரமாவார்கள். இந்த ஐந்து கிரகமும் வக்ரம் ஆயிடுச்சுன்னு வச்சுங்களேன், அதனுடைய தன்மை என்னென்னா, இப்போ குந்தி தேவி திருமணத்துக்கு முன்பாடி தூர்வாசர்கிட்ட வாங்கின வரத்துக்காக அந்த வரத்தை ஒரு முறை சோதித்து பார்க்கலான்னு சொல்லிட்டு திருமணத்துக்கு முன்னாடியே அந்த மந்திரத்தை ஓதி சூரிய பகவானை வர வச்சுவாங்க. அப்படி வர வச்ச பிறகு சூரியன் வந்து உங்களுக்கு குழந்தை கொடுத்தே தீரணும் அப்படின்னு சொல்லிடுவார். ஏன்னா அது தூர்வாசரனுடைய வாக்கு, அதனால் நான் வந்து குழந்தை கொடுத்தே தீரணும், ஆனால் இதனால் உனக்கு வந்து எந்த ஒரு தன்மையும் கெடாதுன்னு சொல்லிட்டு அதுக்கு ஒரு பக்கபலமாக ஒரு சப்பக்கட்டு கட்டிட்டு குழந்தையே கொடுத்துட்டு போயிடுவார். அந்த குழந்தை எவ்வளவு பெரிய அசிங்கம் அவமானம் அதெல்லாம் வந்து தனித்து கதை புராணத்தில் கர்ணனாக வந்து ஜொலிப்பார். இது எப்படின்னா, அவங்க கூப்பிட்டுட்டாங்க, தேவர் வந்து சூரிய பகவான் வந்துட்டார், அந்த தன்மையை கொடுத்தே தீரணும்னுவாங்கல்ல, அதுபோல் ஒரு கிரகம் வக்ரமாகிவிட்டால் அந்த கிரகத்தினுடைய கிடைக்கக்கூடிய பலாபலன்கள் அது நன்மையாக இருந்தாலும் நன்மை, தீமையாக இருந்தாலும் அந்த ஜாதகர் வாங்கியே தீரணும். அதுதான் அதனுடைய தன்மை. அப்போ ஒரு கிரகம் வக்ரம் ஆயிடுச்சுன்னா, ஏதோ ஒரு கிரகம் குரு வக்ரம் ஆயிடுச்சுன்னு வச்சுங்களேன், அந்த ஜாதகர் எல்லா விஷயத்திலையும் அது நன்மையாக இருந்தாலும் சரி தீமையாக இருந்தாலும் சரி, அவர் எப்படிப்பட்ட கிரக இணைவோடு இருக்கார், எப்படிப்பட்ட நட்சத்திரத்தில் இருக்கார், எந்த ராசியில் இருக்காரோ அதனுடைய தன்மையை முழுவதுமாக கிரகித்து கொண்டு அதன்படியே தான் அவர் வாழ்வார். சுக்கிரன் வீட்டில் ஒரு குரு வக்ரமாக வராரு, ஆடம்பர வாழ்க்கையை விரும்பி அதன் மூலியமாக தவறு செய்து அதன் மூலியமாக அனுபவங்களை பெற்றுக்கொண்டு அது மூலியமாக அடி வாங்கிக்கிட்டு அவர் வாழக்கூடிய தகுதியை பெறுவார். ஒரு செவ்வாய் வீட்டிலனா வீர தீரமாக ஒரு பாதுகாப்பு சம்பந்தமான விஷயத்தில் ஏதோ ஒரு விஷயத்தில் தவறு செய்து அதன் மூலியமாக அவருடைய வாழ்க்கை பயணங்கள் அமையும். அதுபோல் குரு மட்டும் நான் சொல்லியிருக்கேன், அதுபோல் எல்லா கிரகமும் வக்கரம் பெறும்போது அதன் மூலியமாக கிடைக்கக்கூடிய காரத்துவங்கள் பலாபலன்கள் ராசியினுடைய தன்மையை பெற்றுக்கொண்டு அந்த ஜாதகர் வாழ்ந்தே தீர தீர வேண்டும்ன்றது தான் வக்ரமான கிரகத்தினுடைய தன்மை. அப்போ ஒரு ஜாதகத்தில் வக்ரமாக இருந்தாலும் சரி, பரிவர்த்தனையாக இருந்தாலும் சரி, அது வந்து மாறுபட்ட தன்மைக்கு உட்பட்டதுன்றது வந்து எந்த சந்தேகமும் கிடையாது. அது யாருடைய ஜாதகத்தில் எடுத்து பார்த்தாலும் சில ஜாதகத்துங்களில் வந்து ரொம்ப ஏழ்மை நிலையாக இருக்கிறவங்க யாராவது ஒருத்தவங்க கோடீஸ்வரர் ஆகியிருப்பாங்க. அது கூட அவர் வந்து புரட்சிகரமான ஒரு கோடீஸ்வரராக இருப்பார். அவர் அந்த அசிங்க அவமானங்கள் இல்லை அவருடைய போராட்டங்கள் கடினமான வாழ்க்கையை அவர் மனதுக்குள்ளே ஓடிக்கிட்டு தான் இருக்கும். நார்மலாக சராசரியாக இருக்கக்கூடிய ஒரு ஜாதகருக்கும் வக்ரம் பரிவர்த்தனை பெற்ற ஒரு ஜாதகருக்கும் மிக மிக நீண்ட தூரம்தான். ஏன்னா எந்த ஒரு வினைப்பயனும் இல்லாத நார்மலாக இருக்கிற ஒரு ஜாதகத்துக்கு எல்லா வினைப்பயனும் நல்லது கெட்டது வாங்கி கொண்டு வந்து பிறந்திருக்கிற அந்த வக்ரமான கிரகம் பரிவர்த்தனையான கிரகம் உடைய அந்த ஜாதகருக்கும் நிறைய வித்தியாசங்கள் வேறுபாடுகள் இருக்கும். இப்போ எந்த விஷயத்துலையும் நான் காதில் போட்டுக்க மாட்டேன், நான் என் வழிப்படி தான் போவேன் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய மனிதர்கள் இருப்பாங்க. அந்த மனிதர்கள்லாம் ஜாதகத்தை எடுத்து பாருங்கள், வக்ரமாக இருக்கும், இல்லை பரிவர்த்தனையாக இருக்கும், இல்லை வக்ரம் பெற்ற கிரகத்தோடு அவருடைய குரு இருப்பார், வக்ரம் பெற்ற கிரகத்தோடு அந்த சுக்கிரன் இருப்பார். ஏன்னா குரு என்றால் ஜாதகர், சுக்கிரன் என்றால் ஜாதகி. ஏன்னா குரு ஜீவன், அனைத்து ஆண் பெண் இரு இருவருக்குமே வந்து குரு வந்து ஜீவன். அதனால்தான் குரு வந்து பெரும்பாலும் வக்ரம் அடையக்கூடாது அப்படின்னு சொல்லுவாங்க. சில ஜாதகங்களில் வக்ரம் அடைஞ்சு நல்ல ஒரு தன்மையில் வாழ்ந்துக்கிட்டு இருப்பாங்க. ஆனால் அவங்கள போய் கேட்டால் தான் உங்களுடைய பர்சனல் லைஃப் எப்படிப்பட்ட அமைப்பில் இருக்குது, உங்களுடைய உடலும் உள்ளமும் எப்படி பயணம் பண்ணிகிட்டு இருக்குன்னு கேட்டால் கண்டிப்பாக ஏதோ ஒரு தருணத்தில் ஏதோ ஒரு விஷயத்தில் பாதிக்கப்பட்டு அவர் பயணம் பண்ணிகிட்ருப்பார். என்ஜாயாக இருக்கிறேன், நான் நல்லாவே இருக்கேன், நல்ல சுகமான வாழ்க்கையை வாழறேன் அப்படின்னா எந்த ஒரு கிரகமும் வக்ரமும் அடையக்கூடாது, வக்ர நட்சத்திரத்திலும் இருக்கக்கூடாது, பரிவர்த்தனையும் இருக்கக்கூடாது. அவர் தான் நார்மலான எந்த ஒரு பாகுபாடுமின்றி இந்த உலகத்தில் வாழக்கூடிய ஜாதகராக இருப்பார். அது ஏதோ ஒரு ஜாதகமாக தான் அமையும். அப்போ வக்ரமும் பரிவர்த்தனையும் ஒரு ஜாதகத்தில் அது வரமா அது சாபமா அப்படின்னு என்று பார்க்கும்பொழுது பலாபலன்களை பார்க்கும்போது அது வரமாகவும் இருக்கும், சாபமாகவும் இருக்கும். நார்மலாக இருக்கக்கூடிய இரண்டும் அல்லாத ஒரு நிலைத்தன்மை, அதாவது நல்ல வினை செய்தாலும் தீய வினை செஞ்சாலும் மறுபடியும் பிறப்பு உண்டு. அப்போ நல்வினையும் தீவினையும் சமமாக கருதி இல்லற வாழ்க்கையை நடத்தும் போது அடுத்த பிறப்பு வந்து ஏதோ ஒரு தருணத்தில் எந்த ஒரு கிரகமும் வக்கரம் இல்லாத, எந்த ஒரு கிரகமும் பரிவர்த்தனை இல்லாத ஒரு மனிதராக பிறந்து அவர் இறைவனை அவர் சரணடைவார். அதில் எந்த சந்தேகமும் கிடையாது. இதை உங்கள் ஜாதகத்தில் செக் பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருக்கும் பட்சத்தில் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மற்றவர்களுக்கும் அனுப்பி விடுங்க. நமது நேயர்கள் ஆற்றில் ஓடும் நீரோடை போல பிரபஞ்சத்திற்கு நற்காரியங்கள் செய்து நற்பலன்களை பெற்று இறைவனுடைய ஆசையை பெற்று வாழுங்கள். மீண்டும் ஒரு ஜாதக ஆய்வோடு சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.